Cut. One, two, three, two, two, three.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எப்படி இருக்க? என்னாச்சு உனக்கு? நல்லா இருக்க தானே? உன்னோட மனநிலையையும் சேர்த்து தான் நான் கேட்கிறேன். என்னடா இந்த கிழவன் வந்ததும் வராம நம்மளை பார்த்து இப்படி கேட்கிறான்னு தானே நினைக்கிற? உள்குத்துலாம் ஒண்ணு இல்லை. உன்னை பார்த்து உன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? அதனால தான் உன்னை பத்தி விசாரிக்கிறேன். அது போகட்டும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. கொஞ்ச நாளா உன்னை நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன். என் பார்வையில தான் இருக்கிற. உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனா இந்த கொஞ்ச காலமா என்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்ட நீ அவதூறு வார்த்தைகளையும் நான் சொல்லாத செயல்களையும் நான் தான் சொன்னேன்னு நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற, கேட்கிற. அதே மாதிரி சில விஷயங்களை நீயும் நம்புற. நீ தானே சொன்ன, நீ ஒருத்தர்கிட்ட மட்டும் சொல்லல, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் நீ தான் சொன்ன. என்ன சொன்னியா? அது சரி, நம்மளுடைய சாய் நம்ம கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளும் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளும் எல்லாமே உண்மையா இருக்கு. எப்படி இந்த ஆர்ஆர் தமிழ் லைவ் மூலியமா சாய் பேசக்கூடிய அந்த வார்த்தை சாயே வந்து என் பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி எனக்கு ஆறுதலா இருக்குது.
ஆச்சரியமா இருக்குது. அவர்கிட்ட வேண்டுன வச்ச கோரிக்கை எல்லாம் எப்படி இந்த யூடியூப் தளத்துல வருது அப்படின்னு நீ ஒருத்தங்கிட்ட மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்க. அப்படிப்பட்ட நீ வேற ஒரு பதிவை பார்த்து நான் சொல்லாதத சொன்னேன்னு சொன்னா அதை நீ நம்புற பாத்தியா? எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் இனிமே உங்ககிட்ட தினந்தோறும் வருவேன், தினந்தோறும் பேசுவேன், உன்னை நான் அன்பா பார்த்துக்குவேன், அரவணைப்பேன், என் பக்கத்துல வச்சுக்குவேன், உன்னோட சிந்தனைகளை செயல்படாம வச்சுக்குவேன். சிந்தனைகளை செயல்படாம வச்சுக்குவேன் அப்படின்னா தவறான பாதையில பயணிக்க விடாம வச்சுக்குவேன். <laughs> அல்லாஹ் மாலிக்.